கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம் இருநும் மேலாக நேசிக்கக்கூடிய முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள் மீதும், சஹாபிய பெண்மணிகள் மீதும், அவர்களை தொடர்ந்து வந்த தாபோயன்கள் மீதும், தபோ தாபோயன்கள் மீதும், இந்த சத்திய மார்க்கத்தை தூய வடிவில் கொண்டு வந்து சேர்த்த இமாம்களின் மீதும், இந்த உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து முஸ்லீம்களின் மீதும் சுன்னத்தான வழிமுறையில் இந்த ஜும்மா தினத்தை தொழ வேண்டும் என்கிற எண்ணத்தில் அமர்ந்துள்ள நாம் அனைவர் மீதும் ஏகனாகிய அல்லாவின் சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டும் என்று கூறியவனாக எனது ஜும்மாவை ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியமிக்க அல்லாவின் நல்லடியார்களே, இந்த சிறப்பிற்குரிய ஜும்மா நாளிலே எனக்கு வழங்கப்பட்டிருக்கும் தலைப்பு நபிகளாரை நேசிப்போம். இந்த தலைப்பை கேள்விப்பட்டவுடனே நமக்கெல்லாம் மனதிற்குள்ளே ஒரு விஷயம் தோன்றும். நபிகளாரை நாம் நேசிக்கவில்லை என்றால் நாம் மூமின்களே கிடையாது. நாமெல்லாம் நேசம் கண்டிப்பாக உண்மையாக உறுதியாக வைத்துத்தானே இருக்கிறோம். எதற்காக இதை மீண்டும் மீண்டும் புரிய வைக்க வேண்டும் என்கிற எண்ணம் நம் மனசுக்குள் வரலாம். ஆனால் அல்லாவின் தூதர் மீது நாம் வைக்க வேண்டிய அந்த நேசம் என்பது சரியான ஒரு முறையில், கண்டிப்பாக எந்த இடத்திலும் ஒரு தடுமாற்றம் இல்லாத ஒரு முறையில்தான் நாம் நேசம் வைத்துக்கிறோமா என்றால், கண்டிப்பாக சில நேரங்களில் சில தருணங்களில் அந்த ஒரு பாதையை விட்டு தடுமாறி வரக்கூடிய சூழல் நமக்கு ஏற்படுகிறது. அதனால்தான் அல்லாஹு தஆலா தன்னுடைய வஹி செய்தியிலே அல்லாஹ்வுடைய தூதருக்கு சொல்ல சொல்கிறான், லா யுமீனு அஹதாக்கும் ஹத்த அஹூனு ஹப்ப இலைஹி மின் வாலிதிஹி வ வலதிஹி ஒன்னாசி அஜ்மயின். நீங்கள் உண்மையான மோமீனாக இருக்க வேண்டும் என்றால், அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லக்கூடிய வஹி செய்தி, நீங்கள் உண்மையான மோமீனாக இருக்க வேண்டும் என்றால், லா யுமினு அஹதாக்கும் ஹத்த அஹூனு ஹப்ப இலைஹி, நீங்கள் அல்லாஹ்வுடைய தூதரை எப்படி நேசிக்க வேண்டும் என்றால், உங்களை பெற்றெடுத்த பெற்றோர்கள் அவர்களை விட அதிகமாக நீங்கள் நேசம் வைக்க வேண்டும். நீங்கள் பெற்றெடுத்த பிள்ளைகள் அவர்களை விட நீங்கள் அதிகமாக நீங்கள் நேசம் வைத்திருக்க வேண்டும். உங்களுடைய உயிர் ஒரு மனிதனுக்கு அனைத்தையும் விட மிக சிறப்பு எதுவென்றால் தன்னுடைய உயிர். உங்களுடைய உயிரை விட மிக உயர்ந்த அந்தஸ்தில் நீங்கள் நேசம் வைத்திருக்க வேண்டும். ஒன்னாசி அஜ்மையின், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்தையும் விட அல்லாஹ்வுடைய தூதர் தான் எனக்கு நேசத்திற்குரியவர் என்று நீங்கள் வைக்காதவரை, நீங்கள் நேசிக்காதவரை நீங்கள் உண்மையான மோமினாக ஆக முடியாது என்று அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு வஹி செய்தி சொல்கிறாங்க. அப்போ அல்லாஹ்வுடைய தூதரை பின்பற்றக்கூடிய விஷயம் என்பது அது எந்த மாதிரியான நிலையில் இருக்குன்னா, உலகத்தில் நான் வாழக்கூடிய வாழ்க்கை என்றாலே வாழக்கூடிய காலகட்டத்தில் அனைத்துமே அல்லாஹ்வுடைய தூதரோடு இருக்கக்கூடிய முஹப்பத்தை முதல்ல வைத்துவிட்டு அதற்கு பின்தான் நம்முடைய மனைவி, மக்கள், பெற்றோர்கள், பிள்ளைகள், உலக ரீதியான நமக்கு பிடிக்கக்கூடிய செயல்கள் எல்லாமே நம்ம பார்த்தோம்னா முதல் இடத்துல அல்லாஹ்வுடைய தூதர் மீது வைக்கக்கூடிய ஒரு அன்பு, ஒரு நேசம் தான். அது இல்லை, அல்லாஹ்வுடைய தூதர் மீது இல்லை, எனக்கு என்னுடைய வீடு தான் பிடிச்சிருக்கு, ரொம்ப அழகாக கட்டியிருக்கிற, சூப்பராக இருக்குது அப்படி என்றால் நீங்கள் மூமின் கிடையாது. நீங்கள் பாசமாக நேசத்திற்குரிய என்னுடைய மனைவி தான் எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் உண்மையான மோமின் ஆக முடியாது. என்னுடைய பெற்றோர் எனக்காக எவ்வளோலாம் சிரமப்பட்டிருக்காங்க தெரியுமா? எனக்காக என்னென்ன பாடுபட்டாங்க தெரியுமா? எனக்காக எவ்வளோ செலவு பண்ணாங்க தெரியுமா? எனக்கு என்னென்னலாம் செய்திருக்கிறாங்க தெரியுமா? அவங்களைத்தான் முதல்ல வைப்பேன் என்றால் உண்மையான மோமின் கிடையாது. அல்லது உலகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு விதமான ஆசாபாசங்களை பார்த்துவிட்டு இதெல்லாம் எனக்கு பிடித்திருக்கு என்று நீங்கள் சொன்னீங்கன்னா, அல்லது ஏதோ ஒரு இடத்துல வந்து விட்டது என்றால் கண்டிப்பாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்களே, உயிரை விட மேலாக என்னை நீங்கள் நேசிக்காதவரை நீங்கள் மோமினாக ஆக முடியாது. இந்த செய்தியை கேள்விப்பட்டு சஹாபாக்கள் அல்லாஹ்வுடைய தூதர் மீது எப்படிப்பட்ட நேசத்தை வச்சாங்க. அவர்கள் வைத்த நேசம் மாதிரி நாம் வைத்திருக்கிறோமா, அல்லது குறைந்தபட்சம் பின்பற்றி கொண்டிருக்கிறோமா? நேசம் என்பது வாயளவில் நாம் சொல்லக்கூடிய வார்த்தை இல்லை. நான் அல்லாஹ்வுடைய தூதரை உயிருக்கு மேலாக நான் நேசிக்கிறேன், இந்த வாய் வார்த்தைகள், இந்த வாய் வார்த்தைகளை சொல்ல கிடையாது, சொல்வது கிடையாது. போகிற போக்கில் அல்லாஹ்வுடைய தூதரை எவ்வளோ பிடிக்கும் உங்களுக்கு, என்னுடைய உயிரே போனாலும் சரி நான் அல்லாஹ் தூதரை நேசிக்கிறேன், இந்த வாய் வார்த்தை மட்டும் பத்தாது நமக்கு, உண்மையாகவே வாழ்ந்து காட்டணும். அல்லாஹ்வுடைய தூதரை சரியாக பின்பற்றுகிறோமா? ஒரு முஹப்பத் என்றால், அல்லாஹ்வின் தூதர் மீது வைத்திருக்கிற அன்பு என்றால், நேசம் என்றால், அல்லாஹ்வுடைய தூதர் எப்படிப்பட்ட வழிமுறைகளை காண்பித்தார்களோ அந்த வழிமுறைகளை பின்பற்றி வாழக்கூடிய வாழ்க்கை தான் உண்மையான ஒரு முஹப்பத், அல்லாஹ்வின் தூதர் மீது வைக்கக்கூடிய உண்மையான நேசம். அல்லாஹ்வுடைய தூதர் மட்டும் இந்த செய்தியை சொல்லலை. அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். சூர அத்தௌபால, இந்த சூறால இருக்கக்கூடிய இருபத்தி நாலாவது வசனம் எடுத்து போய் படிங்க வீட்டில். ஒன்பதாவது சூரா, சூரா தௌபா.
இருபத்தி நாலாவது வசனம். அதில் அல்லாஹ் சொல்லி காட்டுறான், ஹுல் இன்கான ஆபாவக்கும் ஓ அப்னாவக்கும் ஓ இஹ்னாவக்கும். அல்லாஹ் சொல்கிறான், உங்கள் பெற்றோர்கள், உங்கள் பிள்ளைகள், ஓ இஹ்வானுக்கும் உங்களுடைய சகோதரர்கள், ஓ அஜ்வாஜுக்கும் உங்கள் வாழ்க்கை துணைவியர், ஓ ஆஷிரத்துக்கும் உங்களுடைய குடும்பம், ஓ மாலூன் உங்களுடைய பொருளாதாரம், உங்களுடைய செல்வம், இதெல்லாம் நீங்கள் வாழும் பொழுது உங்களுக்கு அல்லாஹ் கொடுத்தது. உங்கள் பெற்றோர், உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய சகோதரர்கள், உங்களுடைய வாழ்க்கை துணைவியர், மனைவி, கணவன், உங்களுடைய குடும்பத்தார். அதே போல் அல்லாஹ் சொல்கிறான், ஒமாலுன் நீங்கள் திரட்டிய செல்வங்கள், இது எல்லாமே உங்களுக்கு நேசம் வந்து விட்டால் இதன் மீது உலகத்தில் வாழும்போது உங்களுடைய தாய் தந்தையோ பெற்றோரோ பிள்ளைகளோ சகோதரர்களோ அல்லது நீங்கள் திரட்டிய செல்வங்களோ அல்லது நீங்கள் திரட்டி வைத்திருக்கிற செல்வம் நஷ்டமடைந்து விடும், என்னை விட்டு விலகிவிடும், எல்லாமே இல்லாமல் ஆயிரும் என்கிற அந்த பயம், அந்த அச்சம் உங்களுக்கு வந்து விட்டது என்றால், நீங்கள் நாங்கள் இதை எல்லாம் ரொம்ப அதிகமாக நேசிக்கிறோம் என்பதை உங்களுடைய மனசுக்குள்ளே வந்து விட்டது என்றால் வெளிப்படையாக எங்குமே காண்பிக்க முடியாது, வெளிப்படையாக எங்குமே சொல்ல முடியாது. அல்லாஹ்வுடைய தூதரா உங்களுக்கு பொருளாதாரமா என்ன வெளிப்படையாக என்ன சொல்லுவோம்? அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிடுவோம். உங்களுடைய குடும்பமா அல்லாஹ்வுடைய தூதர்னா அல்லாஹ்வுடைய தூதர்னு சொல்லிடுவோம். உங்களுடைய பெற்றோரா அல்லாஹ்வுடைய தூதர்னு சொல்லும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிவிடுவோம். ஆனால் அது செயல்ல காட்டணும், நம்முடைய செயல்ல அமைந்திருக்கணும். நான் உண்மையாகவே அல்லாஹ்வுடைய தூதரை நேசிக்கிறேன், என்னுடைய பெற்றோரை நேசிக்கிறேன், என்னுடைய செயலை நான் காமிக்கணும். உண்மையாகவே என்னுடைய சகோதரனை நான் விரும்புகிறேன்னா இல்லை அல்லாஹ்வுடைய தூதரை முதலிடத்தில் வைக்கிறேன்னா என்னுடைய செயலில் காண்பிக்க வேண்டும். நான் சேமித்த பொருளாதாரம் நாளைக்கே போனா போகட்டும், அல்லாஹ்வுடைய நட்டம் அல்லாஹ்வுடைய நாட்டம் இது என்று நான் அந்த நிலையில் வைத்திருக்கிறேன்னா, அல்லது எனக்கு வேணும் என்ற மோகம் இருக்கிறதா எனக்கு? நம்முடைய செயலில் தான் இதெல்லாம் காமிக்கணும். அப்படி இல்லை என்றால் சஹாபாக்கள் இந்த மார்க்கத்துக்குள்ள ஓடோடி வந்தார்கள்ல, அல்லாஹ்வுடைய தூதர் தான் எங்களுக்கு முதல் முஹப்பத் என்றால், ஒரு நேசம் என்றால் அவர்கள்தான் எங்களுக்கு முதலாக இருக்கிறாங்க, அவர்களை விட்டு எதுவுமே கிடையாது என்று சஹாபாக்கள் அல்லாஹ்வுடைய தூதரை நேசிச்சாங்கன்னா அதற்கு என்ன காரணம்னா இந்த வசனம் தான். உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்தையும் விட, அது எதுவாக இருக்கட்டும், கவரக்கூடிய வகையில் இருக்கட்டும், எல்லாத்தையும் விட எங்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் தான் வேண்டும் என்று இந்த வசனத்தை பார்த்து தான் வந்தாங்க. ஏன் அல்லாஹ் அதுக்கு அடுத்ததாக சொல்றான், ஹசதஹ உம சகீன தர்தௌன ஹப்பா இலைக்கும் மினல்லாஹி வரசூலிஹி. உங்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதரை விட இதெல்லாம் விருப்பமாக ஆகிவிட்டால், நீங்கள் விருப்பக்கூடிய வகையில் ஆகிவிட்டால், அல்லாஹ் தனது கட்டளை பிறப்பிப்பான், அல்லாஹ் தன்னுடைய கட்டளை பிறப்பிப்பான். குற்றம் புரியும் கூட்டத்திற்கு அல்லாஹ் நேர்வழி காட்ட மாட்டான். அல்லாஹ் என்ன சொல்றான்னா, இதுல நீங்கள் அல்லாஹ்வுடைய மூமினாக தான் இருக்கிறீங்க. மூமினாக இருந்து கொண்டு அல்லாஹ்வுடைய தூதரை உயிருக்கு மேலாக நாம் நேசம் வைக்கவில்லை என்றால் அது குற்றம். முஸ்லீமாக இருந்து கொண்டு முஸ்லீமாக வாழ்ந்து கொண்டு நம்முடைய முதல் முஹப்பத்து அல்லாஹ்வின் தூதர் மீது. அப்படி வைக்கவில்லை என்றால் அல்லாஹ் சொல்றான் குற்றம் புரியக்கூடிய கூட்டம், அல்லாஹ் அவர்களுக்கு நேர்வழி காட்ட மாட்டான். அல்லாஹ்வுடைய தூதரை விட சிறந்த ஒரு நேரான பாதை, நேரான எது இருக்கிறது உலகத்தில்? அல்லாஹ்வுடைய தூதர் காமிச்சாங்கள ஒரு நேரான வழி, ஒரு பாதை, அதை தாண்டி உலகத்தில் ஏதாவது ஒரு சிறந்த வழி இருக்கிறதா? இன்றைக்கு உலகத்தில் காட்ட முடியுமா யாராவது இதை விட ஒரு சிறப்பான ஒரு வழி இருக்கிறது? ஒருத்தர் சொல்ல முடியுமா? யாருமே காட்ட முடியாது. அதான் அல்லாஹ் சொல்றான், நீங்கள் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய தாய், தந்தை, பிள்ளைகள், உங்களுடைய பொருளாதாரம், உங்களுடைய வசதி வாய்ப்புகள், இது எல்லாமே எனக்கு கொஞ்சம் வேணுங்கிற நிலைப்பாட்டுக்கு வந்துட்டீங்கன்னா அல்லாஹ்வுடைய தூதரை பக்கம் வச்சுட்டீங்க. இரண்டாவது இடத்துல நீங்கள் தள்ளி விட்டீர்கள். அல்லாஹ் சொல்றான் இது குற்றம் புரியக்கூடிய கூட்டம், அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா நேர் வழி காட்ட மாட்டான். இப்போ அல்லாஹ்வுடைய தூதருடைய வழியை விட்டு விட்டாலே தப்பான வழிதானே. உலகத்தில் எத்தனையோ கொள்கைகள் இருக்கிறது. அந்த கொள்கைகளிலே மிகச் சிறந்த கொள்கை இஸ்லாமிய கொள்கை. அந்த கொள்கையுடைய வழிகாட்டி யார்? நமக்கு வழிகாட்டியது யார்? அல்லாஹ்வுடைய தூதர் தானே. அந்த வழியை விட்டு விட்டு நீங்கள் வேற இடத்துல ஒரு முஹப்பத் நீங்கள் செலுத்தினீங்கன்னா அது வழி தவறக்கூடிய இடம். அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு நேர்வழி காட்ட மாட்டான் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க, நம்முடைய வாழ்க்கையில் இது ஒவ்வொன்றா படித்து பாருங்க. வீட்டில் போங்க, பொறுமையாக அந்த குர்ஆனுடைய வசனம் விடுங்க. அல்லாஹ்வுடைய தூதருக்கு முக்கியத்துவம் நம்முடைய பெற்றோருக்கா, என்னுடைய சகோதரனுக்கா, என்னுடைய பிள்ளைக்கா, என்னுடைய பொருளாதாரத்திற்கா, அல்லது நான் நேசிக்கக்கூடிய உலகத்திற்கா? எல்லா கட்டத்திலும் நாம் நேசம் வைக்க மாட்டோம். எல்லா கட்டத்திலும் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களும் நேசம் வைக்க மாட்டோம். தடுமாறக்கூடிய தடமாறக்கூடிய சில நேரங்கள் வரும், அப்பொழுதுதான் தடுமாறும். அல்லாஹ்வுடைய தூதரை பக்கம் வச்சிரும். முஹப்பத் முதல்ல வைக்கணும்ல, அந்த முஹப்பத் இல்லைன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. ஆனால் செயல்ல தெரியும், என்னடா அல்லாஹ்வுடைய தூதரே வேணான்னு தடுத்து இருக்கிறாங்க, இந்த செயல் போய் செய்யலாமா? அப்போ எங்கே அல்லாஹ்வின் தூதர் மீது நமக்கு முஹப்பத் இருக்கிறது? மார்க்கத்துக்கு முரணாக நடக்கக்கூடிய பல்வேறு அனாச்சாரங்கள் செய்யக்கூடாதுன்னு தடுத்து இருக்கிறாங்க, அது தப்பான வழின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ அந்த வழியில் நாம் செல்கிறோம் என்றால் எங்கே அல்லாஹ்வின் தூதர் மீது முஹப்பத் நமக்கு இருக்கிறது? அல்லாஹ்வின் மீது தூதர் மீது முஹப்பத் இருந்தால் அவர்கள் வழி காண்பிச்ச அந்த வழிமுறையில் தானே செல்ல வேண்டும். நான் உயிரே விட்டுறோம் அப்படின்னா எங்கே உயிரை விட்டோம்? ஒரு சாப்பாட்டுக்காக வேண்டி போய் ஒரு திருமணத்தில் போய் உட்காந்து வந்துடுறோம்.
நான் உயிரே அல்லாஹ்வுடைய தூதருக்காக வேண்டி கொடுத்துருவேன்னு சொல்லக்கூடிய இந்த வாய் தான் என்னுடைய சொந்த பந்தங்களில் என்னுடைய இருக்கக்கூடிய தாய் மாமா கோச்சிக்குவார், சித்தப்பா கோச்சிக்குவார், என்னை முகத்தை வேற மாதிரி காண்பிப்பார், சொந்த பந்தம் முறிந்து விடும் என்று இந்த மாதிரி தானே நாம் இருக்கிறோம். ஏதோ ஒரு சாதாரணமாக இருக்கக்கூடிய நிகழ்ச்சி, அரை மணி நேரம் நிகழ்ச்சி, அந்த நிகழ்ச்சிகளையே நம்ம தாக்கு பிடிக்க முடியலையே, எங்கே உயிர் கொடுக்க போகிறோம் நாம? ஒரு நிகழ்ச்சிங்க, அந்த நிகழ்ச்சிக்கே நம்ம தயாராக இல்லை, முடியாது. அல்லாஹ்வுடைய தூதர் தடுத்திருக்கிறாங்க, அழகிய முறையில் சொல்லுங்க, அல்லாஹ்வுடைய தூதர் தடுத்திருக்கிறாங்க, நான் வர முடியாது. அடுத்த நாளே வர்றவங்க வீட்டில் சாப்பிட்றேன், எனக்கு சொந்த பந்தம் வேணும், நான் தவிர்க்க மாட்டேன், பேசுங்க. ஆனால் முடியலையே, எங்களால் முடியலையே. அப்போ எங்கே அல்லாஹ்வுடைய தூதர் மீது இருக்கக்கூடிய முஹப்பத் நம்மிடத்தில் எங்கே இருக்கிறது? நாம் சம்பாதிக்கக்கூடிய பொருளாதாரம் மார்க்கத்துக்கு முரணாக ஏதோ ஒரு வகையில் உள்ள வருது, அல்லது வட்டிக்கு போய் நிற்கிறோம், சம்பாதிக்கணும், பொருளாதாரத்தை விட்டுவிடக்கூடாது, நாளைக்கே திடீர்னு பத்து லட்சம் என்று போதும்னா வட்டி மூலமாக பணத்தை வாங்கி கொண்டு அது சரி கட்டணும்னு நினைக்கிறோம்ல. உங்களுக்கு போகக்கூடிய இந்த பொருளாதாரத்தை யாரு கொடுத்தா? அது மறந்துடுறோமே. நான் சேமித்து வைத்த சொத்துக்கள்லாம் இருக்கு, திடீர்னு நாளைக்கு போக போது அந்த சேமித்த சொத்துக்கள் யார் நமக்கு கொடுத்தான்? அல்லாஹ் தானே கொடுத்தான். அதை காப்பாற்றுவதற்கு ஹராமான வகையில் அல்லாஹ்வுடைய தூதர் தடுத்த வகையில் போய் நிற்கிறோமே. வாழ்க்கை ஃபுல்லாக அல்லாஹ்வுடைய தூதர் புறக்கணிக்க யாருமே வாழலை. ஆனால் சந்தர்ப்பங்கள் நேரங்கள் வரும் பொழுது சர்வ சாதாரணமாக சிறிய சிறிய செயல்களுக்கு கூட அல்லாஹ்வுடைய தூதர் மீது இருக்கக்கூடிய அந்த முஹப்பத்தை மறந்துவிட்டு நாம் விலகி செல்லக்கூடிய சூழல் பார்க்க முடிகிறது. யாருக்கு முன்னுரிமை கொடுக்கிறோம் அந்த நேரத்தில்? சொந்த பந்தங்களுக்கு முன்னுரிமை தரவில்லையா நாம? சொந்த அண்ணங்க சொந்த தம்பிங்க எப்படிங்க போகாமல் இருக்க முடியும்? போலனா வாழக்கூடிய வாழ்க்கை ஃபுல்லாக முகம் திருப்பிக்கிட்டு இருப்பார். பேசுகிறோமா இல்லை? நடக்குதா? நடைமுறையில் இருக்கா இல்லையா? சர்வசாதாரணமாக நம்முடைய உடன்பிறப்புகள் அல்லது சொந்த பந்தங்கள் நண்பர்கள் இவர்களுக்காக வேண்டிய அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன கொள்கையை விட்டுட்டு போகக்கூடிய சூழல் தானே நம்மகிட்ட இருக்குன்னா எங்கே நாம உயிர் விட போகிறோம்? உயிர் விட்டுருவோமா? நாம விட மாட்டோம். ஏன்? இதே எங்களால் முடியல, இதே தாக்கு பிடிக்க முடியல, நாளைக்கு போய் உயிர் கொடுக்கணும்னா எங்கே வரும்? எப்படி வர முடியும்? உண்மையான முஹப்பத் அல்லாஹ்வின் தூதர் மீது இருக்குன்னா எப்படிப்பட்ட ஒரு நிலை இருந்தாலும் அது முடியாது. சில நிர்பந்தங்கள் வரலாம், நிர்பந்தங்கள் வேற, இதெல்லாம் நிர்பந்தமே கிடையாது. போய் சாப்பிட்டுட்டு வர்றது நிர்பந்தமா? அங்கே போனா சாப்பாடே கிடைக்காதா? அதெல்லாம் நிர்பந்தம் கிடையாது. திடீர்னு ஹார்ட் அட்டாக், யாருமே உதவி செய்ய வரல, எப்படி கேட்குறோம் தெரியல, எங்கேயோ போய் ஏதோ ஒன்று பணம் வாங்கிட்டு ஹராமான வாங்கிட்டான். ஆனால் அல்லாஹ் வந்து மன்னிக்கக்கூடிய ஒரு நிர்பந்தம்.
ஹராம் சில பொருள்கள் சாப்பிடக்கூடாது, அல்லாஹ் தடுத்து இருக்கிறான். ஹராமான சில உணவுகள் சாப்பிடக்கூடாது, நிர்பந்தம் வந்துருச்சு, வேற வழியே இல்லை, கிடைக்கவே இல்லை. அந்த சமயம் ஹலால், அல்லாஹ் குற்றம் பிடிக்க மாட்டான். தெரியும் அல்லாஹ்வுக்கு அந்த நிலைமை எனது என்னன்னு தெரியுமே, அல்லாஹ்வுக்கு தெரியுமே. ஆனால் நாம் எடுக்கக்கூடிய முடிவுகள் அல்லாஹ்வுக்கு தெரியாதா நமக்கு என்ன நிலையில் இருக்கிறோன்னு? அல்லாஹ்வுடைய தூதர் மீது முஹப்பத் வைத்திருக்கிறோம் உயிருக்கு மேலாக என்று சொல்லிவிட்டு இந்த சிறிய விஷயங்களுக்காகவே அல்லாஹ்வுடைய தூதரை அப்படியே பக்கம் வைத்து விட்டு செல்கிறோம் என்றால், யாருக்கு முன்னுரிமை கொடுக்கிறோம் என்றால் சொந்த பந்தங்களுக்கு, பொருளாதாரத்திற்கு, இந்த உலகத்திற்கு, அதற்குத்தான முன்னுரிமை நாம் கொடுக்கிறோம். ஆனால் அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல சூரா அஹ்ஸாப்ல சொல்லி காட்டுகிறான், அன் நபியு அவுலா பில் மூமினின மின் அன்ஃபுஸஹும், நம்பிக்கை கொண்டோரே தங்களை விட அனைத்தையும் விட இந்த நபி உங்களுக்கு முன்னுரிமை பெற்றவர். எல்லாமே அவுட், யாருமே வந்து நிற்கவே முடியாது. அல்லாஹ் அப்படிப்பட்ட வசனம் சொல்றான். உலகத்தில் இருக்கக்கூடிய யாருமே எனக்கு ரிஸ்வான் ரொம்ப க்ளோஸ் சொல்லவே முடியாது, அல்லாஹ்வுடைய தூதர் தான் ஃபர்ஸ்ட். என்னுடைய தந்தை தான் எனக்கு ரொம்ப முன்னுரிமை சொல்லவே முடியாது. அல்லாஹ் அப்படிப்பட்ட வசனத்தை வைத்திருக்கிறான். என்ன, உங்களை அனைத்தை விட முன்னுரிமை யார்? அல்லாஹ்வுடைய தூதர். எனக்கு என் அண்ணன் தான் பெருசு, என்னுடைய தாய் தான் பெருசு, என் தந்தை தான் பெருசு சொல்லவே முடியாது. யாருக்கு முன்னுரிமை கொடுக்கணும்? வந்து கூப்பிடுறாங்க, அழைக்கிறாங்க, தப்பான வழிக்கு போக போறேன்னு புரியுது நமக்கு. தப்பான வழின்னா வெறும் மது குடிப்பதற்கோ தவறான வழிக்கோ அது இல்லை. மார்க்கம் தடுத்த சிறிய சிறிய செயல்கள் அல்லாஹ்வுடைய தூதர் தான் முன்னுரிமை. தந்தையே வந்து இந்த காரியத்தை செய் என்று தாயே வந்து சொல்லிவிட்டாலும் இந்த செயல் செய்யலாமா வேண்டாமா எனக்கு ஒருவர் கற்றுக் கொடுத்திருக்கிறார். நான் உயிருக்கு மேலாக நேசிக்கக்கூடியவர், அவர் தான் முன்னுரிமை, அவருக்கு தான் கொடுக்க வேண்டும். உலகத்தில் யாராக இருக்கட்டும் அவர்களுக்கு முன்னுரிமை கிடையாது. இது அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். சூரா அஹ்ஸாப்ல முப்பத்தி மூணாவது சூரா ஆறாவது வசனம் எடுத்து கொஞ்சம் புரட்டி பாருங்க. இது பேச வேண்டிய தலைப்பு என்ன அவசியம் வந்து விட்டது? யார்கிட்ட போய் பேசணும்? நீங்க நேசிங்க அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி யார்கிட்ட போய் பேசுறோங்க? இந்த தலைப்பு அல்லாஹ்வுடைய தூதரை நேசிங்கன்னு சொல்லக்கூடிய தலைப்பு யார்கிட்ட போய் பேசுறோம்? நாம வெளியில இருக்கக்கூடிய மாற்று மத சகோதரர்கிட்ட போய் பேசணும், மார்க்கத்தை அறியாத மக்கள்கிட்ட போய் பேசணும். அல்லாஹ்வுடைய தூதரை நேசிங்க, இப்படிப்பட்ட தூதர் இந்த உம்மத்திற்காக வேண்டி அழுந்தவர். ஒவ்வொரு தஹஜ்ஜுத் தொழுகையிலும் அல்லாஹ்வுடைய தூதர் இந்த உம்மத்திற்காக அழுந்திருக்கிறாங்க. நம்முடைய தாயோ தந்தையோ அழுந்ததை விட அல்லாஹ்வுடைய தூதர் அதிகமாக அழுந்திருக்கிறாங்க. நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் அழுவதை விட அல்லாஹ்வுடைய தூதர் ஒவ்வொரு தஹஜ்ஜுதை கேட்டிருக்கிறாங்க, என்னுடைய உம்மத் சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டும்.
முகமே பார்க்கல, நம்முடைய பின்னால் வரக்கூடிய சமூகத்தை பற்றி அல்லாஹ்வுடைய தூதருக்கு தெரியல. அப்படிப்பட்ட தூதர் நமக்காக வேண்டி பிரார்த்தனை செய்திருக்கிறாங்க. அவரை தானே மேலே கொண்டு போய் முன்னுரிமையில் வைக்கணும். ஆனால் அந்த வாய்ப்பு இல்லாமல் வாழக்கூடிய சூழல் கொஞ்சம் புரட்டி பாருங்க. யார்கிட்ட பேச வேண்டிய தலைப்பு, யாருக்கு சொல்ல வேண்டிய விஷயம், யார்கிட்ட பேசிட்டு இருக்கிறோம், கலந்து அமர்ந்து உரையாடி கொண்டிருக்கிறோம். வெளியில போய் இஸ்லாத்தை பற்றி அறியாத மக்கள்கிட்ட முகமது நபி யார், அவர் மீது ஏன் முகப்பத்தை வைக்க வேண்டும், ஏன் நேசம் கொள்ளணும், அங்கே போய் பேசணும். மாற்று மத சூழல்ல போய் பேசணும். இவர் மீது நேசம் வைக்கணும்னா இதற்காக தான் வைக்கணும்னு சொல்லணும். நம்ம பேச வேண்டிய அவசியமே இல்லை. ஏன் இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டது என்னுடைய உயிரே போனாலும் சரி, அல்லாஹ்வுடைய தூதர் என்றால் எனக்கு துச்சம் இந்த உயிர், எனக்கு தேவையில்லை இந்த உயிர். நான் வாழக்கூடிய வாழ்க்கை என்பது எனக்கு உயிருக்கு மேலாக நேசம் என்று இருக்கிறார் அந்த தூதர் தான், அதை தாண்டி ஒன்றுமே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு நிலையில் இருந்தால்தான் நம்முடைய வாழ்க்கையில் உண்மையான முஹப்பத் அல்லாஹ்வுடைய தூதர் மீது இருக்குன்னு அர்த்தம். சஹாபாக்குடைய வாழ்க்கையை கொஞ்சம் புரட்டி பாருங்க. அவர்களுக்கு இந்த மார்க்கம் கிடைக்குது. மேலே சொன்ன குர்ஆனுடைய வசனங்கள்லாம் படித்து பார்க்குறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லும்போது கேட்குறாங்க. இந்த வசனங்களை கேட்ட உடனே அவர்களுடைய நடவடிக்கை எப்படிப்பட்ட நடவடிக்கையாக இருந்தது? சஹாபாக்கள் அல்லாஹ்வுடைய தூதரை பார்க்கவில்லை என்றாலே அவர்கள்லாம் அப்படியே ஜெனரேட் இருப்பாங்களாம், கொஞ்சம் போய் முகமாவது பார்த்தணுமே, முஹப்பத், அப்படிப்பட்ட முஹப்பத். முஆத் பின் ஜபலுங்கிற நபித்தோழர் அவர்கள் வைத்த அல்லாஹ்வின் தூதர் மீது முஹப்பத் எப்படிப்பட்ட முஹப்பத்னா, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஜக்காத்துடைய பொருளாதாரம் வசூலிப்பதற்காக வேண்டி வெளிநாடுகளுக்கு அனுப்புகிறாங்க. அவர்கள் வசூல் செய்யக்கூடிய இடத்துல போய் பார்க்குறாங்க. பார்க்கக்கூடிய அந்த சமயத்தில் அங்கே இருக்கக்கூடிய மன்னர்கள் வெவ்வேறு நாடுகளில் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் அந்த மன்னர்களில் காலில் விழுந்து, இங்கே இருக்கக்கூடிய சில கலாச்சாரம் இருக்குல்ல, காலில் விழுவாங்கல்ல, அந்த மாதிரி காலில் விழுந்து கும்பிடக்கூடிய கலாச்சாரம் பார்க்குறாங்க. அந்த மக்களுக்கும் அந்த மன்னருக்கும் ரொம்ப அவர்கள் கண்ணியப்படுத்துகிற மாதிரி, ரொம்ப நேசிக்கிற மாதிரி, ஒரு முகப்பத் இருக்கிற மாதிரி அந்த சுச்சுவேஷன். இப்போ நம்மளே திடீர்னு இந்த கொள்கை தெரியாமல் இருந்தோம்னா யாரோ போய் காலில் விழுந்தாருன்னா எவ்வளோ ஒரு மரியாதை கொடுக்குறாரு அப்படின்னு தான் பார்ப்போம். ஆனால் அல்லாஹ் தடுத்துட்டான். அதை முஆத் பின் ஜபல் பார்க்குறாங்க. அந்த நேரத்தில் காலில் விழக்கூடாதுங்கிற சட்டம் தெரியல. முஆத் பின் ஜபல் அவர்கள் எல்லாமே பயணம் முடித்து விட்டு அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட வர்றாங்க. வந்து சொல்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, உங்கள் மீது அபரிவிதமான ஒரு அன்பு, ஒரு நேசம் நான் வைத்திருக்கிறேன். நான் சென்ற பகுதிகளில் இந்த மாதிரி ஒரு காட்சியை பார்த்தேன், எனக்கு அனுமதி கொடுங்க, காலில் விழணுங்கிறாங்க முஆத் பின் ஜபல் அவர்கள். அல்லாஹ்வுடைய தூதர் தடுக்கிறாங்க. தலை வைக்க வேண்டும் என்றால் அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் தலை சாய்க்க வேண்டும், அது வேணான்னு தடுக்கிறாங்க. அப்போ சஹாபாக்கள் பார்த்த செய்தியில் என்ன கிடைக்குதுன்னா, சந்தர்ப்பங்களை பார்த்தார்கள். எந்த வகையில் நாம் அல்லாஹ்வுடைய தூதர் மீது நேசம் கொள்ள வேண்டும், அல்லாஹ்வுடைய தூதர் மீது எப்படி முகப்பத் வேண்டும், என்னென்ன வகைகள் கிடைக்கிறது.
நம்ம சொல்கிறோமே, உயிரை கொடுக்க தயார் தான், கொடுக்கணும். ஒரு நேரம் வாய்ப்பு வந்தால் வேற வழி இல்லைன்னா கொடுத்து ஆகணும். ஏன்னா இந்த மார்க்கம் அப்படி தான் கற்றுக் கொடுக்கிறது அல்லாஹ்வுடைய தூதருக்காக வேண்டி. நபி தோழர்கள் அவர்கள் இந்த விஷயத்தை உயிருக்கு மேலாக நேசிக்க வேண்டும் என்பதை எப்படி உள்வாங்கினார்கள்? பத்ரு போர்க்களத்தில் பார்த்துருக்கிறோம், உஹது போர்க்களத்தில் பார்த்துருக்கிறோம். பல போர்க்களங்களில் நாம் பல செய்திகள் பல பயான்களை கேட்டுட்டோம். உயிர் கொடுக்க வேண்டும் என்றால் அந்த சஹாபாக்கள் எதையுமே யோசிக்க மாட்டாங்க, அனைத்துமே தூக்கி போட்டு போயிடுவாங்க. எத்தனை பயான்கள் நாம் கேட்டிருக்கிறோம். கட்டிய மனைவி இரவோடு இரவு போர்க்களத்திற்கு அழைப்பு, அந்த மனைவியை விட்டு விட்டு சென்ற சஹாபாக்கள் நாம் படிக்கலையா? பயான்களை கேட்டதே இல்லையா? நாம திருமணம் முடியுது, அன்றைக்கு இரவு முடிச்சு போர்க்களத்துக்கு சென்ற சஹாபி ஹன்சலா அல்லாஹ் அவர்கள் பயானில் கேட்டதே இல்லையா? நாம யாரால முடியுங்க? ஒரு கவலை வரும்ல, ஒரு பயம் வரும்ல, எங்களை நம்பி வந்துட்டாங்க, கேட்டுட்டோமே. பல சஹாபாக்கள் போர்க்களத்தில் போய் நிற்கும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் நிற்கிறாங்கன்னா நான் போய் முன்னாடி நிற்கிறேன், என்னுடைய உயிர் போட்டோம், அல்லாஹ்வுடைய தூதர் இருக்கணும். நெஞ்சை நிமிர்த்தி நின்னார்களே அந்த தோழர்கள். உயிருக்கு மேலாக நேசிக்கிறோம் என்று சொன்னது செஞ்சு காமிச்சாங்க, நிறைவேற்றி காமிச்சாங்க. ஷஹீதே ஆயிட்டாங்க பல தோழர்கள். கொஞ்சம் கூட அதில் என்னுடைய உயிர் போயிருமே அந்த பயம் அந்த அச்சம் கிடையவே கிடையாது. பல சஹாபாக்கள் போர்க்களத்துக்கு செல்லும் போதே அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதருக்காக வேண்டி இந்த மார்க்கத்திற்காக செல்கிறோம், அங்கே சென்று என்னுடைய உயிர் பறிக்கப்பட்டு விட்டால் நான் சொர்க்கத்தில் கண்டிப்பாக போயிருவேன், அந்த ஆசையோடே பயணிச்சாங்க. இதுதாங்க அல்லாஹ்வின் தூதர் மீது வைக்கக்கூடிய முஹப்பத் என்பது இதுதான். வாய் வார்த்தைகள் சொல்லிட்டு போகலை, நிறைவேற்றி காமிச்சாங்க. முஹப்பத்னா அதுதான் முஹப்பத், அது நேசம்னா அதுதான் நேசம். உயிர் மட்டும் இல்லை, தான் சேமித்த பொருளாதாரம் இருக்கிறது. நாம் நினைக்கிறோமே, நான் செலவு பண்ணால் அல்லாஹ்வுடைய பாதையில் கொடுத்தா என்கிட்ட காலி ஆயிரும் போயிடும், அதெல்லாம் நம்ம மனசுக்குள்ளே வரும். வரக்கூடாது, மனிதன்கிற அடிப்படையில் வரும், வரக்கூடாது. ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் மீது நேசம் வைத்தாங்களே சஹாபாக்கள், அதுக்கு எப்படிப்பட்ட விலை கொடுத்தாங்க தெரியுமா? அந்த பொருளாதாரத்தை ஹிஜ்ரத் செய்து மக்காலிருந்து மதீனாக்கு வர்றாங்க சஹாபாக்கள். ஒன்றுமே இல்லாமல் வெறும் ஆடையோடு எல்லாமே வந்து மதீனாக்குள்ளே இறங்குறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அந்த மதீனாவில் இருக்கக்கூடிய அன்சாரிகளை அழைத்து, ஒன்றுமே இல்லாமல் இந்த தோழர்கள் வந்திருக்கிறார்கள், இவர்களுக்காக வேண்டி நீங்கள் உதவி செய்ய வேண்டும் என்று. எப்படிப்பட்ட உதவி? சகோதரத்துவம் மட்டும். நீங்கள் பொருளாதாரத்தை கொடுங்க, நீங்கள் தர்மம் பண்ணுங்க, எதுவுமே சொல்லலை. சகோதரத்துவம், உங்களுக்கு இவர் கொள்கை சகோதரர் நண்பர், அதை மட்டும்தான் ஏற்படுத்தி அல்லாஹ் தூதர் கொடுத்தாங்க. அல்லாஹ்வின் தூதர் மீது வைத்த முகப்பத்திற்காக வேண்டி அவங்க கொடுத்த விலை என்ன தெரியுமா? அன்றைக்கு சஹாபாக்கள் அழைத்து சொல்றாங்க, என்னிடத்திலே தோட்டங்கள் இருக்கிறது, அந்த தோட்டத்தில் சரி பாதியா நீங்க எடுத்துக்கோங்க. நாங்கள் வணிகம் செய்யக்கூடிய வியாபாரம் இருக்கிறது, சரி பாதியா நீங்க எடுத்துக்கொள்ளுங்கள். இதாங்க முஹப்பத்து. இதுதான் அல்லாஹ்வின் தூதர் கற்றுக் கொடுத்த முஹப்பத். ஒரு சகோதரன் அவன் வருகிறான், அந்த சகோதரன் வந்த உடனே சும்மா ஏற்படுத்தி கொடுக்குறாங்க, நீங்கள் பொருளாதாரத்தை கொடுங்க, நீங்களே பார்த்துக்கோங்க, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. சகோதரத்துவத்தை பேணி காத்த அந்த சஹாபாக்கள் எதற்காக? அல்லாஹ்வின் தூதர் மீது வைத்த முஹப்பத். அது நாம் கொடுக்கக்கூடிய வழக்கம் நம்மிட்ட இருக்கிறதா? கொடு கொடுத்துருவோமா? நாம ஏன் கொடுத்தாங்க? அல்லாஹ்வுடைய தூதர் கற்றுக் கொடுத்துருக்கிறாங்க. என் மீது நேசம் வைக்க வேண்டும் என்றால் யாருமே எதுவுமே இல்லாமல் தானே எடுத்து வாரி கொடுக்கணும். கற்றுக் கொடுத்துருக்கிறாங்க அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள். கொடுத்தாங்க சஹாபாக்கள். யாருமே இல்லாமல் பஞ்ச பராரிகளாக வந்த ஒரு கூட்டத்தை அல்லாஹ்வுடைய தூதர் என்ன கொண்டு வந்து கொடுங்கிறாங்க. சொன்ன உடனே அந்த சஹாபாக்கள் வீட்டில் இருந்து எல்லாமே கொண்டு வந்து கொட்டுறாங்க. இதுதான் முஹப்பத், அல்லாஹ் தூதர் மீது இருக்கக்கூடிய முஹப்பத். எந்த வகையில் நம்ம சுற்றி பார்த்து விட்டாலும் எந்தெந்த செயல்கள் அல்லாஹ்வுடைய தூதர் மீது அந்த முஹப்பத்தை வைக்க வேண்டுமோ, அந்த நேசம் கொள்ள வேண்டுமோ எல்லாமே செஞ்சு காமிச்சாங்க. ஒரு வார்த்தை உத்தரவுக்காக காத்து கொண்டிருந்தார்கள் சஹாபாக்கள். ஒரு உத்தரவு, அல்லாஹ்வுடைய தூதரே ஒரே ஒரு உத்தரவு நீங்கள் கொடுங்க, நீங்கள் என்ன சொன்னாலும் நாங்கள் செய்ய தயார். ஒன்றும் இல்லை, நாளைக்கு திடீர்னு நீங்கள் பாலக்கோட்டில் மஷூரா செஞ்சு ஒரு தாவா சம்மந்தமாக சென்னை வரைக்கும் போயிட்டு வரோம்னா நான் இல்லை நீ இல்லைன்னு சொல்லுவோமா இல்லையா? எனக்கு வியாபாரம் இருக்குங்க, தொழில் இருக்குங்க. அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட சஹாபாக்கள் வந்து நின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதரே, எங்களுக்கு ஒரே ஒரு உத்தரவிடுங்கள், யமன் தேசத்தில் இருக்கக்கூடிய பர்துல் ஹிமார் என்கிற இடத்திற்கு நீங்கள் எங்களுடைய குதிரைகளை ஓட்டச் சொன்னாலும் ஓட்ட தயாராக இருக்கிறோம். நாங்கள் பின்வாங்க மாட்டோம், வேலைன்னு சொல்ல மாட்டோம், குடும்பம் எதுவுமே சொல்ல மாட்டோம். நாங்கள் நாங்கள் தயாராக இருக்கிறோம். நாங்கள் அல்லாஹ்வுடைய தூதரே ஒரே ஒரு உத்தரவு, எங்களுடைய குதிரைகளை கடலுக்குள்ளே நீங்கள் ஓட்டச் சொன்னாலும் நாங்கள் தயாராக இருக்கிறோம். கடலுக்குள்ள குதிரை போகும்னா போகாது, கப்பல் தான் போகும். என்ன அர்த்தம்? கடலுக்குள்ள விட்டு எங்களுடைய உயிர் போகுதுன்னாலும் அதற்கும் நாங்கள் தயார். இதுதான் அல்லாஹ்வின் தூதர் மீது வைக்கக்கூடிய முஹப்பத். அல்லாஹ்வுடைய தூதருக்கு நீங்கள் முன்னுரிமை தர வேண்டும் என்றால் உங்களுடைய தாய், உங்களுடைய தந்தை, உங்களுடைய பிள்ளைகளுடைய பொருளாதாரம், உலகத்தில் இருக்கிற அனைத்தையும் விட தூக்கி முதல் முன்னுரிமை நீங்கள் கொடுத்தால்தான் உண்மையான மூமின் ஒரு முஸ்லீம். இது நான் சொல்ற திருமறை குர்ஆன் பேசுகிறது. அல்லது நீங்கள் அதை விட்டு வேறு வழி தேர்ந்தெடுத்தால் நீங்கள் நஷ்டவாளிகள். அல்லாஹ் சொல்லி காட்டுறான் திருமறை குர்ஆன்ல. நீங்கள் நேரான வழி விட்டு விட்டு தவறான வழிக்கு நீங்கள் சென்று விட்டீர்கள். அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல பேசுகிறான் சூரத் தௌபால. ஆக நம்முடைய வாழ்க்கையில பயணம் செய்யும் பொழுது நாம் வாயளவில் அல்லாஹ்வுடைய தூதரை உயிருக்கு மேலாக நேசிக்கிறோம் என்று வார்த்தைகளால் மட்டும் சொல்லாமல் நம்முடைய செயல்களால் இயன்ற அளவுக்கு எந்த அளவுக்கு முடியுமோ, சில செயல்கள் முடியவே முடியாதுன்னு அது வேற, இதெல்லாம் முடியாத செயலா நான் பட்டியல் போட்டு சொன்ன விஷயங்கள்லாம் முடியாத செயலா, இதெல்லாம் முடியும், பொருளாதாரம் நல்லா கொடுத்துருக்கா கொடு.
மார்க்கத்துக்கு முன்னாடி சபை நடக்குது, சொந்த அண்ணன் தம்பி மாமா மச்சான் கூப்பிட்றான், முடியாதுங்க, வர முடியாதுங்க, தவிர்த்துக்கோங்க. என்னென்ன விஷயங்கள் நம்மளால் முடியுமோ அதெல்லாமே விட்டு விலகணும். அல்லாஹ் தன்னுடைய திருமறைகளால் சொல்லி காட்டுறான். என்ன சொல்கிறான்? இத்தூதர் உங்களுக்கு எதை கொடுத்தார்களோ சரியான பாதை என்று அதை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த தூதர் உங்களுக்கு எதை தடுத்திருக்கிறாரோ அதை நீங்கள் விட்டு விலகிக் கொள்ளுங்கள். சூழ அல் அஷர்ல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ்வுடைய தூதர் உங்களுக்கு கொடுத்ததை எடுத்துக்கோங்க. என்ன சிறந்தான சிறப்பான அந்த வழிமுறையை எடுத்துக்கொள்ளுங்கள். எதை தடுத்திருக்கிறாரோ அதை தடுத்து நீங்கள் விலகிக் கொள்ளுங்கள். யார் அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல ஐம்பத்தி ஒன்பதாவது சூரா ஏழாவது வசனம் சூரா அல் அஷர்ல சொல்லி காட்டுகிறான். ஆக நம்முடைய வாழ்க்கை பயணம் என்பது அல்லாஹ்வுடைய தூதரை முன்னிறுத்தி முன்னுரிமை கொடுத்து நம்முடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று கூறிக்கொண்டு என்னுடைய உரைமுறைக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.